பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூர்ணிமா பணப்பேட்டி எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இதனால் உள்ளே இருக்கவங்களோட மனநிலை என்னவா இருக்குது, இருக்கிற கண்டஸ்டன்ஸ் அதை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றதையும், இந்த வாரம் டேஞ்சர் ஜோனில் ரெண்டு கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க, அது யார் அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாருக்கும் நம்ம நேற்றே தெரியும் பூர்ணிமா வந்து பதினாறு லட்சத்தோட வெளியே போகிறாங்க அப்படின்றது. நம்ம என்னதான் அது ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு பாராட்டினாலும், நீ எல்லாம் பதினாறு லட்சத்துக்கு வருத்தா, நீ உள்ள என்ன கிழிச்சேன்னு உனக்கு பதினாறு லட்சம் கொடுத்து அனுப்புறானுங்களே, அந்த மாதிரி ஏன்டா அப்படி எல்லாருமே முட்டாளாக இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே மற்றவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ மாயா அவங்க தான் வந்து பூர்ணிமாவை மண்டையை கழுகி archana தான் வின்னர், அதுக்கு மேலே நம்ம இருக்கிறது நமக்கு வேஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி பேசி அவங்க பூர்ணிமாவை எடுக்க வைக்கணும்னு நிறைய ட்ரை பண்ணாங்க. ஏன்னா மாயாவுக்கு ஒரு பயம் நிறையவே இருக்குது. அதுவும் நேற்று ரெட் கார்பெட்லாம் வந்து archanaக்கு கொடுத்ததுமே ஐயோ அப்போ archana winner, at least நம்ம ரன்னராக தான் ஆயிடணும், பூர்ணிமாவும் நமக்கு ஈக்குவலாக ஒரு டஃப் காம்படிட்டர், எங்கே நம்ம ரன்னர் கூட கிடைக்காதோ, ஸோ பூர்ணிமா கூட ரன்னராக வாய்ப்பு இருக்கும்ன்ற பயத்தில் பூர்ணிமாவை துரத்தி விடணும்னு சொல்லி மண்டையை கழுகி அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ மாயாவுக்கு பயங்கரமான சந்தோஷம் அவங்க போகணும் அப்படின்றதுல. இதில் archana வந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்க பணப்பெட்டி எடுக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ப்ரோ யோசிங்க ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க அப்படி யோசிங்கன்னு சொல்லி archana பேசின உடனே இங்கே மாயா இருந்துட்டு ஆ சரி நீங்கள் அந்த பாய்ஸ்கிட்டலாம் சொல்லிட்டு கிளம்புங்க, பாய்ஸ்லாம் கூப்பிடுங்க அப்படின்ட்டே இருந்தாங்க. சீக்கிரம் கிளம்பு தாயே, போடி வெளியே போடி அப்படின்ற மாதிரி அவள் எப்போ போவா அப்படின்னு மாயா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் archana வந்துட்டு எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, archana தன்னை போலவும் பிறரை நினை அப்படின்ற கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பணத்தை எடுத்துகிட்டு போனால் மக்கள் நம்மளை பற்றி ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ற பயம் archanaக்கு இருக்குது. ஸோ அதே தான் அவங்க பூர்ணிமா மட்டும் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்த பணத்தை எடுத்துகிட்டு நீங்கள் போகணுமா, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததான் நம்ம தினேஷ். ஸோ தினேஷை பொறுத்த வரைக்கும் அது archana எடுத்துட்டா பரவாயில்லையே, மாயா எடுத்துட்டா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தான் அவருக்கு தோணுச்சு. ஓகே, நமக்கு ஒரு டஃப் காம்படிட்டர்னா பூர்ணிமா ஒரு டஃப் காம்படிட்டர் தான், ஸோ எடுத்துகிட்டு போகிறது ஓகே. பட் archanaவை எடுக்க வைக்கணும், என்னென்னமோ பிரைன் வாஷ் பண்ணும், பட் எதுவுமே நடக்கலை. பூர்ணிமா எடுக்கிறா, பட் அவருக்கு ரொம்ப சந்தோஷம், வீட்டிலேருந்து ஒரு டஃப் காம்படிட்டர் வெளியே போகிறாங்க, சந்தோஷம்பா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக நம்மளோட விசித்ராம்மா. விசித்ராம்மா போட்டாங்க போகிறங்க ஒரு ஆக்டிங்கு, அடடா டே என்னடா நடிப்பு நடிக்கிற மாதிரி இருந்து. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விசித்ரா அண்ட் பூர்ணிமா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ விசித்ரா கேட்பாங்க பூர்ணிமாட்ட, என்ன நீங்கள் யாருமே ஏன் பணம் எடுக்க மாட்டீங்க, அவங்களும் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க, ஏன் அதை யாரும் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம பூர்ணிமா சொன்னாங்க, ஏன் சொல்கிறீங்களே நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு போது விசித்ரா வந்துட்டு, எனக்கு என்ன ஆல்ரெடி எங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அவங்க வீடு ஃபுல்லாக பணம் கொட்டி கிடக்கா, எனக்கு நிறைய பணம் இருக்குது, எனக்கு இந்த பணம்லாம் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அன்னைக்கு ஏன்டா எடுக்க மாட்டீங்கன்னு கேட்டாங்க. இன்னைக்கு பூர்ணிமா எடுத்ததும் இந்த தாயை விட்டு போறியா, இந்த நாயை விட்டு போறியா அப்படின்ற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஹே சிலி கேர்ள், நீ இப்படிதான் ஓவர் ஆக்டிங் பண்ணுவ அப்படின்றது, இந்த தாயை விட்டு போ போறியா அப்படின்னு, ஏ தாயை கொஞ்சம் அமைதியா இருந்தா எப்படினாலும் அடுத்த வாரம் வரப்போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக நம்ம விஷ்ணு. ஸோ விஷ்ணுக்கு மனசே இல்லை, அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, ஐயோ பதினாறு லட்சத்தை இவ தூக்கிட்டு போகிறாளேன்னு ரொம்ப வருத்தம். அவங்க எடுக்கிறாங்க, அவங்க அங்கே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, நம்மளோட விஷ்ணு முகத்தை பார்க்க முடியல, விட்டால் அவன் குழந்த மாதிரி அழுதுருவான் போல இருக்கு. ஸோ அவங்க எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, அங்கே பூர்ணிமா எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இங்கே மணி பாத்ரூமில் குளிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து கதவை தட்டி, டே அவள் பூர்ணிமா எடுக்க போறா, நீ போய் மணி எடுத்துக்கோ, இது நல்ல சான்ஸு, பூர்ணிமா கை வைக்க போகிற, சீக்கிரம் போய் எடு, சீக்கிரம் போய் எடுன்னு. அவன் குளிச்சுட்டு பொறுமையாக வந்து நான்லாம் எடுக்க மாட்டேன், உனக்கு வேணா நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு மணி சொன்னார். பட் இங்கே விஷ்ணு வந்துட்டு ஏய் என்கிட்ட டிக்கெட் டு ஃபினாலே இருக்குது, என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் போய் கண்டிப்பாக எடுத்திருப்பேன், ஏன்னா இப்போ நான் ஃபைனலிஸ்ட்டில் இருக்கேன், அதனால நான் எடுக்காமல் இருக்கேன், நீ போய் எடுத்துக்கோ, உன் நல்லது தான் சொல்கிறேன் அப்படின்னு கதறி பார்த்தாரு. ஏன்னா அது பூர்ணிமாக்கு போகக்கூடாது அப்படின்னு. ஸோ நிறைய பேர் டேய் வன்மம் பிடிச்சவனே அப்படியாடா இப்படியாடான்னு விஷ்ணுவை திட்டுறது நம்மளால் பார்க்க முடியுது. பட் நாமளும் இதை தானே யோசிச்சோம். அந்த வீட்டில் அந்த பதினாறு லட்சத்துக்கு வர்த்தான பர்சன்னா நம்மளோட மணி இருப்பார். ஏன்னா archana டைட்டில் வின்னர் நமக்கு தெரியும், நல்ல ஒரு டஃப் காம்படிட்டர். அண்ட் தினேஷும் ஒரு டஃப் காம்படிட்டர் தான். பட் அவர் அந்த போட்டி போட்டு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தோல்வியோ வெற்றியோ அதை பார்க்கணுன்ற ஆசைப்படுறாரு. ஸோ அவரும் ஓகே. பட் மற்றவங்க யாருமே எடுத்தால் நமக்குமே பிடிக்காது. அது மாயா எடுத்தாலோ இல்லை விஜய் வர்மா எடுத்தாலோ இல்லை விசித்ரா எடுத்தாலோ உனக்கெல்லாம் பதினாறு லட்சம் வர்த்தே இல்லைன்னு தான் நம்ம தோணும். ஸோ மணி எடுக்கணும்னு தான் நாமளும் ஆசைப்பட்டோம். ஸோ நம்மளோட ரிஃப்ளெக்ஷனாக தான் நாங்கள் விஷ்ணு பேசினதை பார்க்க முடிஞ்சு. விஷ்ணுவுக்கு பூர்ணிமா மேலே கொஞ்சம் காண்டு இருக்குது, அந்த பர்சனல் பேக்கேஜ்லாம் நிறையா இருக்கிறனால அவள் போய் பதினாறு லட்சத்தை தூக்கிட்டு போறாளே அப்படின்ற வருத்தத்தில் எடுறா எடுறான்னு எவ்வளவோ புஷ் பண்ணி பார்த்தாரு. அதாவது பணத்தை எடுத்துகிட்டு போகிறவங்க இப்படி போனாலும் உண்மையான ரன்னர் இவங்க தான். வின்னருக்கு ஐம்பது லட்சம் கிடைக்குது, இவங்க பதினாறு லட்சத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, ரன்னர்ன்றவனுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ ஆப்வியஸாக இந்த கேமில் பணத்தை எடுத்துகிட்டு போகிறது ஒரு புத்திசாலித்தனம் தான். ஸோ அதை எப்படியாவது மணியை பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது மணிக்கு கோவம் வருது. என்னையே சொல்கிறல நீ போய் எடுத்துக்கோ, நான் பண்ண மாட்டேன் அப்படின்றாரு. ஸோ மணி இந்த இடத்துல என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, மக்கள் இவ்வளோ நாள் நமக்காக ஓட் பண்ணி நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவங்க நம்ம ஏமாற்றக்கூடாது. அண்ட் அவங்க அம்மாவும் சொல்லிட்டு போனாங்களாம் பணப்பெட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அண்ட் ரவீனாவும் உன்னை ஃபைனல் ஸ்டேஜில் நான் பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்கிறா. ஸோ நம்ம அது எல்லாத்தையும் அவர் கால்குலேட் பண்ணி நீங்கள் எவ்வளோ வச்சாலும் நாங்கள் எடுக்க மாட்டேன் அப்படின்றதுல அவர் ஸ்ட்ராங்காக இருக்காரு. அண்ட் விஜய் வர்மா, டே நீ அவ்வளோ நல்லவனாடா, நீ எதுக்குடா இன்னும் நீ நடிச்சுக்கிட்டு இருக்க, உன் டார்கெட் இன்னும் முடியல. மாயாவை அந்த வின்னிங் ஸ்டேஜில் பார்க்குற வரைக்கும் அவன் டார்கெட் முடியாது போல இருக்கு, அது வரைக்கும் அவன் வீட்டில் இருந்து தான் அவன் போல இருக்கு. ஸோ அவர் பணத்தை எடுக்கவே இல்லை. நான்லாம் ஒரு பத்து லட்சம் வந்தாலே விஜய் வர்மா எடுத்துருவார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பூர்ணிமாவும் நான் அப்படி தான் சொன்னேன், பத்து லட்சம் வந்துச்சுன்னா பூர்ணிமா எடுப்பாங்கன்னு. பட் அவங்களும் இனிஷியலாக இருந்து எப்போ எடுக்கலாம்னு தான் காத்துட்டு இருந்தாங்க. பட் விஜய் வர்மா இந்த இடத்துல எடுக்காம இருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அவர் எடுக்கல, அவர் என்ன டெசிஷனில் இருக்கா, அவன் ஒரு கல்லூரி மங்க, அவன் என்ன டெசிஷனில் இருக்கானே தெரியல. அண்ட் ஃபைனலி நம்மளோட பூர்ணிமா எடுத்து முடிச்சது பயங்கரமான டான்ஸு. அந்த டான்ஸை விட அவங்க பேசின பேச்சு, டேய் இந்த வாய் தாண்டா, இந்த வாய் தாண்டா எனக்கு உங்களை பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு டஃப் காம்படிட்டர், நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா டெஃபினட்டாக நான் ஃபைனலிஸ்ட் ஆவேன், கண்டிப்பாக இந்த வாரம் நான் எவிக்ட் ஆக மாட்டேன், எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஃபைனலிஸ்ட் ஆவேனே தவிர வின்னர் ஆவனான்ற டவுட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் பணத்தை எடுத்துகிட்டு போகிறேன். நான் உள்ளே இருக்கிற வரைக்கும் உங்கள் எல்லாரையும் டஃப் கொடுத்துருக்கேன், உங்கள் எல்லாரையும் கதற விட்டுருக்கேன், அலற விட்டுருக்கேன், அப்படிலாம் நான் சூப்பராக கேம் ஆடிருக்கேன். ஏமா நீயே அதை சொல்லிட்டு இருக்க, உன் பெருமையை நீயே பேசிகிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்க அப்படி தான் சொன்னாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயர், நான் எப்படியான ஒரு டஃப் பிளேயர்னு எனக்கு தெரியும், பட் டெஃபினட்டாக நான் ஃபைனலிஸ்ட் ஆவேன், ஆனால் வின்னர் ஆவனான்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ இந்த பணம் எனக்கு யூஸ் ஆகும், ஸோ நான் அதனால எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி சாஷ்டாங்கமாக காலையே விழுந்துட்டாங்க. எப்படி நம்ம மாயா பட்டு பட்டுன்னு காலில் விழுந்துருவாங்க, ஆமாம் அதே மாதிரி இவங்களும் கீழே விழுந்து நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க, பட் நீங்களும் அதே மாதிரி தப்பு பண்ணியிருக்கீங்க, அது எல்லாமே அப்படியே மாயாவோட ரிஃப்ளெக்ஷன் தான். மாயா இதே மாதிரி தான் ஒருத்தர்கிட்ட பேசுவாங்க, நான் தப்பு பண்ணியிருக்கேன் நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க, அதே மாதிரி உங்களையும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்றதெல்லாம் அப்படியே மாயாவோட ஸ்ட்ராட்டஜி.
அதாவது மாயா எந்த இடத்துலையும் தன் தப்பை ஒத்துக்காம நீ பேசினா அதனால தான் நான் பேசினேன் அப்படின்வாங்க. அதே தான் இங்கே வந்து அதே ஸ்ட்ராட்டஜி. நான் உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, நான் காலில் விழுந்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்களாம் காலில் விழுவேன்னா நான் உங்களை மன்னிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மை எல்லாரையும் மன்னிச்சிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு பறந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல மணி அதை எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா மணி அண்ட் விஜய் வர்மா தான் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. ஏன்னா மணி வந்து ஒரு பேலன்ஸ்டான கண்டஸ்டன்ட் தான். அவர் மேலே நமக்கு ரொம்ப பெரிய வெறுப்பும் இல்லை, ரொம்ப பெரிய பாசமும் இல்லை. இனிஷியலாக அவர் என்ன பண்ணாருன்னே தெரியல, போக போக ஒரு க்ரோத் காமிச்சார். ரொம்பன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு யாரையுமே வந்து ஹர்ட்டும் பண்ணல. அட் the same time அவர் மேலே நமக்கு பெரிய லவ்வும் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளான பர்சன் அவர் எடுத்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அவர் டேஞ்சர் ஜோனில் இருக்காராம். பட் ஓகே, அவங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பணத்தை எடுத்துகிட்டு போனால் மக்கள் தப்பாக நினைப்பாங்க, நாங்கள் உனக்காக இவ்வளோ நாள் ஓட் பண்ணி உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நீ எங்கள் ஓட்டை மதிக்காமல் வெளியே வந்துட்டியே அப்படின்னு நினச்சிருவாங்கன்னு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் பார்த்துட்டு தான் வந்தீங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஃபோர்த்து சீசனில் பணத்தை எடுத்துகிட்டு போனது கவின். ஆனால் கவினுக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு ஃபாலோவர்ஸ், அப்படி ஒரு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா அதை தான் மக்கள் புத்திசாலித்தனம்னு நினைக்கிறோம். இப்போ இந்த கேமில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, அது கேமோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற புரிதல் எங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தாலும் அது ஒரு ஸ்மார்ட் மூவ் தான் பார்ப்போம். யாராவது ஒருத்தர் வின்னர் அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்ம வருத்தப்படும். இப்போ archana எடுத்தாங்கன்னா தான் நம்ம ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம், ஐயோ நீ ஐம்பது லட்சத்துக்கு வர்த்தான போன நீ போய் ஒரு பதினாறு லட்சத்தை எடுத்துகிட்டு வந்தேன்னு ஃபீல் பண்ணுவோம். ஸோ வின்னரை தவிர மாதிரி யார் எடுத்தாலும் அது ரொம்ப ஒரு ஸ்மார்ட் மூவாக தான் பார்க்கப்படும். ஸோ இவங்கெல்லாம் ஒரு பக்கம் மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ற பயம் இருக்காங்க. அண்ட் விஷ்ணுக்கு வந்துட்டு இப்போ தேர்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம், அந்த ப்ரொமோஷன் சீரியல் ப்ரொமோஷனுக்காக வந்திருப்பாங்க இல்லையா, அதில் வந்து அவர் ஒரு மாதிரி ஹிண்ட்டெல்லாம் கொடுத்தாரு. ஸோ இப்போ விஷ்ணுக்கு பயம் வந்துருச்சு. அவருக்கு பூர்ணிமா எடுத்ததுமே ஒரு கவலை அதுதான், ஐயோ அவள் போய் எடுக்கிறாளே, நம்ம எடுத்திருக்கலாமோ, இந்த டிக்கெட் ஃபினால் இல்லைன்னா நம்ம எடுத்திருந்துருக்கலாமே அப்படின்ற கவலை இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு, ஐயோ இதை நேற்றே அவன் சொல்லியிருந்தான் அப்படின்னா நானே போய் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிருப்பேனே அப்படின்னு. என்னமோ சொல்லுவாங்களே, இந்த ஆம்பூர் பிரியாணி அந்த உளுந்தூர்பேட்டையில் இருக்க நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தால் அதை யாரை மாற்ற முடியும், அந்த மாதிரி உங்களுக்குன்னு அந்த பதினாறு லட்சம் எழுதி வச்சிருக்கு. ஸோ டெஃபினட்டாக பயங்கரமான இன்டெலிஜென்ட் மூவ் பண்ணியிருக்காங்க நம்ம பூர்ணிமா. வாழ்த்துக்கள். அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.